நண்பர்களே, நான் இப்போ இந்த பைக்குக்கு ஒயில் மாற்ற போகிறேன். அதாவது ஏன் ஒயில் மாற்ற வேணுமெண்டா, ஒரு பைக்கானது 3000 கிலோமீட்டர் தூரம் ஓடி முடிச்சுதுண்டா, ஓடினா பிறகு அதுக்கு ஒயில் கட்டாயம் மாற்றி ஆகணும்.
ஏனென்றால் நாங்கள் ஒயிலை மாற்றாம வைத்திருந்தால் அந்த ஒயிலுக்குள்ளுக்க அந்த வாகனம் ஓட ஓட ப்ளக்லேருந்து ஸ்பார்க் ஆகிற புகைகள் எல்லாம் அதுக்குள்ளே சேரும். உள்பக்க ஸ்பார்க் ஆகிற புகைகள் எல்லாம் உள்ளுக்க சேரும். அப்படி சேர்ந்து அந்த ஒயிலானது ஒரு கருப்பு நிற களியாக மாறி கெட்டியாக மாறி ஒரு தடிப்பான ஒயிலாக மாறிவிடும். அந்த ஒயில் என்ன செய்யும் என்றால், வாகனம் ஓடும்போது இன்ஜின் சூடாகும். அப்படி இன்ஜின் சூடாகிற சூட்டை நல்லா விரைவாக தணிக்காது. ஒயில் விடுறதுக்கு ரெண்டு காரணங்கள். ஒன்று, அது தேயாமல் இருக்கிறதுக்கு. ரெண்டாவது, அதை வெப்பத்தை குறைக்கிறதுக்கு. இந்த கழிவு ஒயில் ஆன கோயில், அந்த கருப்பு நிறமான கெட்டியான ஒயில் அந்த வெப்பத்தை வேகமாக குறைக்காது, கொஞ்சம் தான் குறைக்கும், அதிகமாக குறைக்காது. அப்படி இருக்கும்பொழுது என்ன செய்யும், அதிகமாக வெப்பத்தால் அந்த ஒயிலே ஆவியாக தொடங்கும். ஒயில் ஆவியாகினால் பிறகு என்ன நடக்கும் என்றால், பைக்குக்குள் கேட்கிற இயந்திரங்கள், அதாவது டைமிங் செயின், மற்றது கிக்கர், அது போன்ற மற்ற மற்ற இயந்திர பொருட்கள் எல்லாம் இறுகி அசையாமல் நின்றும். அதாவது பைக் ஓட முடியாமல் நின்றும். கிக்கரால் உலக்கினால் பைக் உலக்கப்படாது. அப்படி நடந்தால் கொஞ்சம் அதிக செலவாகிவிடும். அதாவது அதை திருத்துறதுக்கு செலவாகிவிடும். ஒயில் இல்லாமல் ஒரு பைக்கு நாங்கள் ஓடுவோமானால் அந்த பைக் என்ன செய்யும், பெரிய செலவை ஏற்படுத்திவிடும். அதாவது இன்ஜினை பழுதாக்கி விட்டுரும். சில நேரம் அதிகமாக செலவும் வரலாம், சில நேரம் குறைந்த செலவும் பெறலாம். முக்கியமாக எங்கெங்கே பாதிக்கப்படும் என்றால், முதல்ல பாதிக்கக்கூடியது டைமிங் செயின். டைமிங் செயினில் கட்டாயம் பாதிக்கக்கூடிய வரும். ஒயில் இல்லாமல் ஓடினா அதில் பாதிப்பு வரும். ரெண்டாவது கிக்கரில் பாதிப்பு வரலாம். அடுத்தது முசலத்தில், முசலம் என்றால் ஆங்கிலத்தில் பிஸ்டன் சொல்லுவோம், பிஸ்டனில் பாதிப்பு வரலாம். பிஸ்டனில் ரிங் தேயலாம். அதாவது பிஸ்டனுக்கு மேலே ரெண்டோ மூன்று ரிங் இருக்கும். அந்த ரிங் தேய்ஞ்சால் அந்த ரிங்கை மாற்றி போடலாம், பெரிய செலவில்லை. சில நேரம் பிஸ்டனை மாற்றி சொல்லுவாங்க, அதுக்கான காரணம் எனக்கு சரியாக சொல்ல தெரியவில்லை. இப்போ அப்படி நடக்கலாம். ஆனால் பிஸ்டனோட இணைந்து இருக்கிற ஆறு தண்டில் பிரச்சனை வராது. இரண்டாவது ஒயில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆறு தண்டில் பிரச்சனை வராது. அவை ஆறு தண்டை மாற்ற சொல்கிறாங்கன்னா நீங்கள் சந்தேகப்படுங்கள். இந்த மாதிரி செலவுகள்லாம் வரலாம் நண்பர்களே.
நண்பர்களே, இதுதான் ஸ்பேனர். இந்த ஸ்பேனரால் தான் இந்த பைக்குக்கு கீழே இருக்கிற இன்ஜினுக்கு இருந்து வர அந்த ஓயிலை கழட்டி விட போகிறோம். அதுக்கு முதல் நாங்கள் இந்த ஸ்பேனர்களை 17 என்ற நம்பரை எடுக்கணும். 17 அம்புக்குறி காட்டுது. இது இப்படி சுற்றி சுற்றி 17 கொண்டு போகணும். மற்ற பக்கம் தான் பார்க்கலாம். இந்த பாருங்க நண்பர்களே, 17. இதை 17 வந்துச்சுன்னா சரி, பார்த்தீங்கன்னா 17 வந்துடுது. 17 தான் அந்த கீழே இருக்கிற நட்டை கழட்டுறதுக்கான நம்பர். நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஒயிலை கண்டுபிடிக்கிறது. இதில் இவ்வளோ பாதி வரைக்கும் ஒயில் இருந்துச்சுன்னா, இதை நீங்கள் டபுள் ஸ்டாண்ட் போட்டிருக்கும் பொழுது, இந்த பைக் டபுள் ஸ்டாண்டில் இருக்கும் பொழுது இந்த ஒயில் இந்த பாதி வரைக்கும் இருந்துச்சுன்னா அந்த பைக்குக்கு ஒயில் காணும். கீழே குறைஞ்சிச்சுண்டா அந்த பைக்குக்கு ஒயில் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கில் ஒயில் ரொம்ப சொட்டு தான் இருக்குது, அடியோடு நிற்குது பைக். ஆனால் இப்போ லவ் ஸ்டாண்ட்லேயும் முடியாது தான். இதுதான் சொல்கிற நண்பர்களே, அடியோடு நிற்குது. ஈனா என்ன செய்ய போனால் இந்த பைக்கில் இருந்து அதை கழட்டி ஒயிலை கழட்டி விட்டுட்டு புதிய ஒயிலை இதன் மூலம் நாங்கள் போட போகிறோம். கீழே தான் இந்த ஒயில் கலட்டுற நட்டு இருக்குது நண்பர்களே, நீங்கள் பாருங்கள். இதுதான் அந்த ஒயில் நட்டு இருக்குது. இப்போ அந்த நட்டை கழட்டி போட்டு நான் அதை மாற்ற போவேன். நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை டபுள் ஸ்டாண்ட் போட்டு நல்ல உயரமான நிலையில், ஒரு சரியான நிலையில் தான் நிற்க வச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா சீல் நல்லா உயரமாக இருக்குது. இனித்தான் இருக்கிற நான் காட்ட போவேன். நட்டை காட்டி ஒயிலை வெளியேற்ற போவேன். நண்பர்களே, நான் முன்னாடி சொன்ன போல் இந்த ஸ்பேனரோட நம்பர் 17க்கு நான் மாற்றி வச்சிருக்கிறேன். இந்த அம்புக்குறி காட்டுது பார்த்தீங்களா, 17 பார்த்தீங்கன்னா.
நண்பர்களே, நான் ஒயில் மாற்றிட்டேன். ஆனால் அந்த வீடியோ என்னால் போட முடியவில்லை. ஏனென்றால் என்னுடைய தொலைபேசியானது, என்னோடய ஃபோன் ஆஃப் ஆயிட்டுது. நான் மீண்டும் ஒரு முறை இயந்திரங்கள் பற்றி, அந்த ஒரு பைக்கின் இயந்திரங்கள் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். மெஷின் பற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுவேன். அப்போது நான் அந்த வீடியோ இணைத்து வரேன் நண்பர்களே. நான் ஒயில் மாற்றி ஒரு வீடியோ ஒன்று போடுவேன் நண்பர்களே. நன்றி நண்பர்களே.